நண்பர்களே, நம்ம இப்போ இந்த பதிவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா Bajaj Dominar பைக்கை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதாவது வந்து Bajaj நிறுவனத்திலே வந்து அதிக சிசி உள்ள ஒரு பைக் வந்து Dominar. Dominar வந்து அதிகமான பாதுகாப்பு வசதிகளோடு வெளி வெளியிடப்பட்ட ஒரு பைக்கு. இருந்தாலுமே ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது வருஷம் வந்து Dominar பைக்குக்கு வந்து வெற்றிகரமாக வந்து அமையலை. ஏன்னா வந்து சேல் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு வந்து போகலை. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து லான்ச் ஆக போகிற அப்டேட் பண்ண Dominar பைக்கில் வந்து நிறைய வசதிகள் இருக்கும், நிறைய மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு ஏற்கனவே வந்து செய்திகள்லாம் வந்து வெளிவந்துச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா Bajaj நிறுவனம் வந்து ஒரு வீடியோ வந்து ஒன்றை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோவில் வந்து Bajaj பைக்குகள் எல்லாத்தையுமே வந்து காமிச்சிருக்காங்க. பல்சரில் ஆரம்பித்து பிளாட்டினில் ஆரம்பித்து Dominar பைக் எல்லாமே வந்து காமிச்சிருக்காங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் லான்ச் ஆக போகிற Dominar பைக்கும் வந்து வருது. அந்த வீடியோவில் வந்து Dominar பைக்கை பார்க்கும்போது என்னென்ன மாதிரி மாற்றங்கள்லாம் வந்து Bajaj கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது வந்து தெளிவாக வந்து தெரிய வருது. முதல் விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா அப்சைட் டவுன் ஃபோக் சஸ்பென்ஷன் வசதி வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலில் அது கிடையாது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் லான்ச் ஆகிற மாடலில் அந்த வசதி வந்து வரப்போகுது. அதே மாதிரி ரேடியேட்டருடைய சைஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து நீங்கள் அதிக நேரம் நீங்கள் ஓட்டினாலுமே கூட ஓவராக வந்து ஹீட் ஆகாத அளவுக்கு வந்து இருக்கிறபடி வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா எக்ஸாஸ்ட்டை வந்து டோட்டலாக வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து மட்கார்டு, ஃப்ரண்ட்டில் வரக்கூடிய மட்கார்டு மட் அதோட டிசைனை வந்து மாற்றிருக்காங்க. அடுத்த சைடு மிரர்ஸில் வந்து கொஞ்சம் சேஞ்சஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வசதிகள்லாம் வந்து நம்ம அந்த வீடியோவில் Dominar பைக்கை பார்க்கும்போது தெளிவாக வந்து தெரிய வருது. இன்ஜின் வைஸ் பார்க்கும்போது இன்ஜினில் வந்து மாற்றம் இருக்காது அப்படிங்கிறத வந்து தெரிய வருது. ஸோ வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் லான்ச் ஆக போகிற Dominar பைக்கில் வந்து இந்த மாதிரி வசதிகள் இருக்குது. கூடுதலாக பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டாண்டர்டாக வர மாடல்லே வந்து டுவல் சேனல் ஏபிஎஸ் வந்து வரலாம் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கப்படுது. ஸோ அதனால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் Dominar பைக் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் வந்து இது பிளான் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கொஞ்ச நாள் வந்து வெயிட் பண்ணுங்கள். அந்த அப்டேட் பண்ணப்பட்ட Dominar வந்து வந்துடும். அது வந்த பிறகு வந்து அந்த பைக்கை தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து நல்ல ஒரு தேர்வாக இருக்கும். இந்த வீடியோவை பற்றின உங்களது எண்ணங்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.